இந்த பண்பாட்டு படுகொலைகளை அவர் கூறிய வாசகத்தை வைத்துக்கொண்டு பார்த்தால் 16ஆம் நூற்றாண்டிலேயே நடத்தி காட்டியவர் குருநானக் அவர்கள். ஜாதி மறுப்பு என்பதை வைத்துக்கொண்டு ஒரு இயக்கத்தை நடத்தியவர். மூட நம்பிக்கை ஒழிப்பு என்ற அந்த ஒரு திட்டத்தை வைத்துக்கொண்டு ஒரு பெரும் இயக்கத்தை நடத்தியவர். கருவறையிலிருந்து கடவுளர்களை வெளியே கொண்டு வந்தவர். கடவுளுக்கு பல பெயர்களா என்று கூறி நல்ல பெயர்தான் கடவுள் பெயர் சத்நாம் என்ற பெயரை இட்டு கொண்டு வந்தவர். மனிதர்களை பிரித்து வகை செய்கின்ற அந்த வர்ணாசிரம முறைக்கு எதிராக பங்கட் சங்கட் என்று மக்கள் ஒன்றாக இணைந்திருக்கவும் ஒன்றாக உணவு கொள்ளவும் வழி செய்து நமக்கு ஒரு வழிகாட்டிய ஒரு மாபெரும் பண்பாட்டு தலைவராக இருப்பவர் குருநானக். இந்த பண்பாட்டு படுகொலை என்பது இந்தியாவில் ஏறக்குறைய 2500 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கிறது. அவரை பொறுத்தவரையில் பண்பாட்டு படுகொலை, நம்மை பொறுத்தவரையில் ஒரு பண்பாட்டை மாற்ற போராடி கொண்டிருக்கின்றோம். எத்தகைய பண்பாடு? அம்பேத்கர் சொன்னார் அல்லவா, அந்த அடுக்கு நிலையிலான சமூக பிரிவுகளை உருவாக்கி ஒவ்வொரு பிரிவுக்கும் கடமைகளை சொல்லி அனைத்து பிரிவுக்கும் உரிமைகளை மறுக்கின்ற அந்த வர்ணாசிரமத்தை எதிர்த்து இந்திய துணைக்கண்டத்தில் 2600 ஆண்டுகளுக்கு மேலாக பெருத்த ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.